இப்ப தூங்கலாமே.
யாரு? ஐயோ,
யாரே நீ?
சார்.
என்ன பண்ணிட்டு இருக்க? கான்ஸ்டபிள் அரெஸ்ட் பண்ணியா?
சார் ஓகே சார்.
டேய் வா வெளியே
ஏய் நடுறா போ.
ஐயோ, கை வலிக்குதுங்க. யாரோ கதவை தட்டுறாங்க, போய் பாருங்க.
ஏய்,
ஐயோ,
என்ன பண்ணிட்டு இருக்க? இதே புலவ போச்சு. ச்சே, இழுத்துட்டு வாங்கய்யா. ஏய் வாடா, போ போடா.
வாடா வாடா வா போடா.
யாரே நீ? எந்த ஊரு? உன் பேர் என்ன? இது யாரு? அரஸ்தம்.
Yes sir. ஏய் வாடா வா போ.
ஏய் போடா.
ஏய் எங்க போ போடா.
என்ன போ போட.
போங்க. ம்.
வந்துட்டானுங்க, வந்து போறான்.
ஹலோ கௌதம், எங்கடா இருக்க? ஆ சரிடா, ஓகே. கீழே சரிடா, ஓகேடா ஓகேடா மச்சி, நான் பார்த்துக்கிறேன். சரிடா, ஓகே ஓகே, பாய்டா.
ஏய் சும்மா ரெடி. ஐயோ, ஏய் கண்ணுலலாம் படுதுடி.
ஐய், ஒன்றும் இல்லை, சும்மா பொய் சொல்லாத.
ஏய் நிறுத்துக்கடி. இன்னைக்கு பௌர்ணமி டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்கு. டான்ஸ் பிராக்டிஸ் பண்ணாம இங்க என்னடி விளையாட்டு? எல்லாரும் மேல வாங்க, டான்ஸ் பிராக்டிஸ் பண்ணுங்க. கிளம்புங்க.
வணக்கம்மா.
ம் ம்.
மாச கடைசி தானையா, முடிஞ்சிருச்சு. அதுக்குன்னு ஏன் ஆளுகளையே பிடிப்பியா? வார வாரம் உங்களுக்கு மாமல் கொடுக்கறல, இது பத்தாதுன்னு மாசத்துக்கு ஒரு தடவை ஓசிலேயே உங்களுக்கு பால் பாயாசத்தோட விருந்து.
ஓகே மல்கோவா, ஓ ஆளுங்கன்னு எனக்கு தெரியாது.
மாமோய், இந்த மல்கோவாவை சாதாரண ஆளுன்னு நினைச்சுக்காத மாமோய். ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வரைக்கும் பவர்ஃபுல் போஸ்டிங்ல இருக்கிற 10 பேரை என் பர்மனன்ட் கஸ்டமரா வச்சிருக்கேன். ம், இந்தாயா இந்த வாரம் மாமூல்.
யோ கான்ஸ்டபிள், திறந்து விடியா. Yes sir.
யோ, இதுகளை எங்க இருந்தியா புடிச்ச? பார்த்தா அப்பாவிக மாதிரி தெரியுது. மூஞ்ச பார்த்தாலே எது நல்லது எது கெட்டதுன்னு புரிஞ்சுக்கணும்யா. அதான் போலீஸுக்காரனுக்கு அழகு. புரிஞ்சுதா? உன் பேர் என்னப்பா?
சார்லஸ்.
உன் பேரு?
உமா மகேஸ்வரி.
நீ எந்த ஊரு?
கன்னியாகுமரி.
நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்றீங்களா? உங்களுக்கு இந்த ஸ்டேஷனை விட என் வீடு பாதுகாப்பா இருக்கும். மாமோய், நீ என்ன சொல்ற?
அதான் அழைச்சிட்டு போன்னு சொல்கிறேன்ல.
வாங்க
பாவம் இந்த பொண்ணு என்ன ஆக போதோ.
டாக்கா
வா.
யார் இவங்க?
இவங்க நம்மளோட சீஃப் கெஸ்ட். இவங்க இங்க இருக்கிற வரைக்கும் யாரும் எந்த டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. போய் மாயா வர சொல்லு. மாயா,
ம்
இவங்கள மேல கூட்டிட்டு போ. போங்க.
ம் வாங்க வாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் இந்த ரூமில் ஸ்டே பண்ணிக்கிங்க. பக்கத்து ரூம்லேருந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. உங்கள் பேர்?
சார்லஸ்.
உங்கள் பேர்?
உமா மகேஸ்வரி.
ஓகே, குளிச்சுட்டு வாங்க, சாப்பிட்லாம்.
ம்.
ஓகே.
தூக்கம் வரல?
இது ரொம்ப ஆபத்தான இடம். நாம சீக்கிரமா இங்கிருந்து போயிடணும்.
இங்கேருந்து எங்கேயும் போக முடியாது. இப்போதைக்கு நமக்கு இதுதான் ரொம்ப பாதுகாப்பான இடம்.
நீ ஈஸியா சொல்லிட்ட. இங்க இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
உன் மேலே நம்பிக்கை வை, பயம் தானாக போயிடும்.
அப்பா, நான் சென்னை வந்துட்டேன்ப்பா. உமாவை கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்துடுவோம்ப்பா. ஆ ஓகே, அம்மாவை பத்திரமா பார்த்துக்கோங்கப்பா. சரி வச்சிட்றேன்ப்பா.
நீங்க அனிதா ஹஸ்பண்ட் கௌதம் தானே?
இல்லையே,
இல்லையா? அப்போ அனிதா இல்லையா?
இங்கே யாரும் இல்லையே, எல்லாம் ஊருக்கு கிளம்பி போயிட்டாங்க.
என்ன ஊரு கிளம்பி போயிட்டாங்களா? என்ன வர சொல்லிட்டு அவ எப்படி போனா? ச்சே. ஏ அனிதா, என்ன என்ன வர சொல்லிட்டு நீ ஊரு கிளம்பி போயிட்டு இருக்க? உன்னை நம்பி தானே சென்னைக்கு வந்த. எனக்கு இங்க யாரு தெரியும்? அப்படியா? சரி, இப்ப நான் எங்க தங்குறது?